வெளியில தமிழ்ல பாக்குறப்ப போயிருக்க வேண்டும் இருக்கும். என்னைக்குமே should must equal கிடையாது. Should வந்து ஒரு அட்வைஸ்க்காக ஒரு பர்சனலான ஒரு விஷயம் should. மஸ்ட்ங்கிறது பர்சனல் கிடையாது. There is no emotion logic. இது புரியுதுங்களா? இந்த பாயிண்ட் புரியுதுங்களா? I must have கான்னா புரியுதுங்களா? இந்நேரம் போயிருக்கணும், ஒரு மணி நேரம் ஆச்சே, இன்னும் எங்க அங்கேருந்து கால் வரலையே அப்படிங்கிறது I must have gone. இது வந்து I should have கான்னா பாஸ்ட்ல நடந்த ஒரு விஷயம் பண்ண முடியாம போச்சேன்னு சொல்றதுக்கு I should have gone. ரொம்ப முக்கியமான ஒரு இது. Now I ought to go. அதே மாதிரி ஷுட்டுக்கு இன்னொரு ரெண்டு வார்த்தை இருக்கு, நோட் பண்ணிக்கோங்க. ஷுட்டுக்கு இப்படி ஒரு வார்த்தை இருக்கு, had better. Had better, had better. ஹேடையும் பெட்டரையும் ஒன்னா இணைச்சாங்கன்னா, ரெண்டு வார்த்தையா கொடுத்தோம்னா அது வந்து I should. I had better go. நான் போறது அது நல்லது, எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, நான் டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. I had better go. பாத்துங்க இது. ஸோ நான் போக வேண்டி இருக்கலாம். நல்லா பாருங்க, போக வேண்டி இருக்கலாம். நல்லா பாத்துங்க, இதை கொண்டு வர முடியுமான்னு பாருங்க. இதான் இங்கிலீஷோட பியூட்டி எங்க தான் இருக்குது. நான் போக வேண்டி இருக்கலாம், போக வேண்டும்க்கு இருக்குது, இருக்கலாமும் இருக்குது. இப்ப பாருங்க,
I might have gone.
பாருங்க, ஐ மே இருங்க, மைட் இங்க வச்சுக்கலாம். இங்க பாருங்க, ஐ மே போக வேண்டி இருக்கலாம், இருக்கலாம் வந்துருச்சு, இருக்கலாம் வந்துருச்சு.
I have.
பாருங்க, have to, இங்கதான் மஸ்ட் போட முடியாதுல்ல, போக வேண்டி இருக்கலாம். I may have to go. நல்லா பாருங்க, நான் போக வேண்டி இருக்கலாம் வந்துருச்சா? போக வேண்டும், நான் போக வேண்டும்ங்கிறதுக்கு என்ன வந்தது?
Might have.
I have to go. நான் போகலாம்ங்கிறதுக்கு என்ன? I may go. நான் போக வேண்டி இருக்கலாம், I may have to go. நல்லா பாருங்க, நான் போக வேண்டி இருக்கலாம், I may have to go. எனக்கு மத்தியானம் ஒரு மணி நேரம் பர்மிஷன் வேணும், எனக்கு நான் போற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன், ஏர்போர்ட்ல போய் ஒரு ஆளை வந்து பிக்கப் பண்ணுவான் என் ஃப்ரெண்ட் அப்படின்னா I may have to go. நல்லா பாருங்க, I may have to go. நான் போக வேண்டி இருக்கலாம். அதே மாதிரியே இங்க இருக்குது, நான் போக வேண்டி இருக்கலாம். இது என்னவா இருக்கும்? So பாருங்க, இது 100%.
I might have gone.
இப்ப பாருங்க, 100% ஷூரா இல்லைன்னாலும் இப்ப அதே தான், I might have to go. இங்க பாருங்க, அதே தான், I might have to go. I might have to. The have to must பதில் நம்ம யூஸ் பண்றோம். So I might have to go. கொஞ்சம் ஈஸியா போய்க்கலாமா? நான் போயிருக்க முடியும்.
இது 40%.
நான் இது குறைச்சேன், 50 40%
அது 40% தானே சார்?
வச்சுக்கலாம். அதே மாதிரி மே மைட்டுக்கு அதே மாதிரி வச்சுக்கலாம். நான் போயிருக்க முடியும், நான் போயிருக்க முடியும்.
I could.
இப்ப பாருங்க, I could have gone.
I would have.
அருமையா சொல்றீங்க, could have gone.
I could have gone.
I could have had gone.
நான் போயிருக்க முடியும். நீங்க தமிழ்ல ஸ்ட்ராங்கா இருந்தாதான் இதை கரெக்டா கொண்டு போக முடியும்.
I could have gone.
எகெயின் ரிவிஷன் டைம்லாம் போடணும். ஒரு 4 பேர் எனக்கு பண்ணியிருக்காங்க, சாலிடா எனக்கு அனுப்பியிருக்காங்க. அந்த 4 பேருக்கு நிச்சயம் ரிசல்ட் வரும். யாரு வந்து ஒர்க் பண்றாங்களோ அதுக்கு அவங்களுக்கு தான் ரிசல்ட் வரும். இது கம்பசூத்திரமே கிடையாது, ஷார்ட்கட்டே எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா விளையாடணும், அவ்வளவுதான் முடிஞ்சது. நான் போகிறேன், I do go. நான் நிச்சயமாக போகிறேன், I certain Definitely.
I will must go.
நீங்க போட்டுங்க, I certainly go. நீங்க எப்படி வேணாலும் போட்டுங்க. அடிக்கடி போகிறேன், நல்லா பாத்துங்க. Always go. நான் போய் கொண்டிருக்கலாம். கொண்ட இருக்கு பாருங்க, கொண்ட இருக்குது, கொண்ட இருக்குது, இருக்கலாம் இருக்கு. கொண்டன்னா ஐஎன்ஜி வரும். அப்ப ஏதோ ஒரு வாரத்துல கோயிங் வரும், கோயிங் வரும், மே வரும். நான் இது ஃபியூச்சர், நான் போய் கொண்டிருக்கலாம், maybe,
I may be going.
அவ்வளவு. I maybe, நான் போய் கொண்டிருக்கலாம். ஸோ அதே தான் இங்க I might be going. நல்லா பாருங்க, அருமையா கொண்டு வரலாம். தமிழை உள்ளார்ந்து உங்களால வந்து மேலோட்டமா பார்க்காம தமிழை கரெக்டா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்படியே அடிக்கலாம் இங்கிலீஷ். அதனாலதான் சார் செம்ம ஸ்ட்ராங்கா நீங்க தமிழ்ல இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா இங்கிலீஷ்ல கொண்டு வரலாம். அங்க அரைகுறையா இருந்தோம்னா போச்சு, அங்க அரைகுறையா இருந்தா போச்சு. பாரதி வந்து ஒரே வீக்ல பிரெஞ்சு கத்துக்கிட்டாரு பாண்டிச்சேரி போனான்னு. தமிழ்ல அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருந்தார், சர்வசாதாரணமா பண்ணிட்டாரு. ரைட், எந்த லாங்குவேஜ் வேணாலும் இன்ட்ரெஸ்டோட அவர் பார்ப்பாரு. Right, I might be going, நான் போக விரும்புகிறேன்.
I like to go.
I
I want to go.
அருமையா சொன்னார்.
I want
love to go.
I like to go.
to be go.
Go. அப்புறம் பாருங்க, I want to go.
I like to go.
Like
பாருங்க, நான் போக விரும்புகிறேன். I want to go. Right,
I want to go.
I want to go. நல்லா பாத்துங்க. I
மறுபடியும் போக
நான்
would like to go.
விரும்புகிறேன்.
போக
I would like to go.
I would like,
Ah, okay.
I would like to go.
I would like to go.
I would. All right, நான் போவேன்.
நான் போவேன்.
இங்க பாருங்க, இங்கேயும் வந்துருச்சு. இப்ப இங்கேதான் நான் போவேன் இங்க போட்டுட்டோம்.
I will.
நான் போவேன்,
I
I will.
I shall go, I will go. ஃபர்ஸ்ட்ல வந்து I will go இதெல்லாம் போட்டோம். இன்னொரு வாட்டி நான் போவேன் வருது. அப்ப இது வந்து வுட்டு, நோட் பண்ணிக்கிங்க. வுட்டு ஆங்கிலம் அதனுடைய வேலையை காட்டிக்கொண்டே இருக்கும். நம்ம தான் கரெக்டா பார்த்து அது.
எதனால அது
will, shall, அப்புறம் என்ன?
இப்ப
சார், அது வந்து வுட்டு வந்து எப்படி வந்து
வுட்டு அதுதான் சொல்ல போறேன். வில்லு, அதாவது வுட்டுக்கு வந்து ரெண்டு மீனிங் இருக்கு, ரொம்ப முக்கியம்.
அந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி நம்ம வந்து அதை ஏத்துக்கிறது, கனெக்ட் பண்றது?
வுட்டு சாதாரண வார்த்தை இல்லை. வுட்டோட ஒரு equal past of will, past of will. இது என்னப்பா ஃபியூச்சர், வில்லு ஃபியூச்சர், அதுக்கு போய் எப்படி இப்ப பாஸ்ட் போடுறது? ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இது ஒண்ணு, இன்னொன்னு இருக்கு. இந்த இன்னொன்னு இதை முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுக்கு வருவோம். என் Friend வந்து என்கிட்ட இன்னைக்கு படத்துக்கு போறியா அப்படின்னு கேட்கிறாரு.
Okay sir.
எனக்கு வந்து என்கிட்ட நேரா பேசுறாரு ஒரு ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டு வந்து என்னோட ஃப்ரெண்ட் ரமேஷ்னு வச்சுங்க. ரமேஷ் வந்து என்கிட்ட கேட்கிறாரு, இன்னைக்கு will you go to the movie அப்படின்னு கேட்கிறாரு டுடே. நான் சொல்றேன் I will go அப்படின்னு சொல்றேன். நான் வந்து இது 8 மணிக்கு நடக்குது, I will கோன்னு சொல்றேன். அப்ப இன்னொரு ஃப்ரெண்டு நாங்க ரெண்டு பேரும் பேசுறத பாக்குறாரு.
பார்த்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்டு போனதுக்கு அப்புறம் கேட்கிறேன், ஏ ரமேஷ் என்னடா உன்கிட்ட பேசுறேன், நீ என்ன கேட்ட சொன்ன அப்படின்னு. ரமேஷ் வந்து நீ படத்துக்கு போவியான்னு கேட்டாப்ல, நான் படத்துக்கு இன்னைக்கு போவேன்னு சொன்னேன். பாருங்க, நான் படத்துக்கு போவேன்னு சொன்னேன்னு. சோ இவர் இந்த ஃப்ரெண்டோட பேர் வச்சுங்க, மகேஷ்ல ராஜான்னு வச்சுங்க. ராஜா வந்து என்கிட்ட வந்து ரமேஷ் என்னடா சொல்லிட்டு போனான் அப்படின்னு. நீ அவன் என்ன கேட்டான், நீ என்ன சொன்ன? அவன் வந்து படத்துக்கு போவியான்னு கேட்டான், நான் போவேன்னு சொன்னேன். இப்ப பாருங்க, நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம். ஆனா ஃபியூச்சர்ல தான் இது ஆக்சுவலா படத்துக்கு போறேன். ஆனா பேசுனது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. அப்ப அந்த வில்லு வந்து உட்டா மாறும். I said I would go to the movie. இங்க பாருங்க, கேக்குற ராஜா வந்து என்கிட்ட கேக்குறாரு, ரமேஷ் என்னடா சொன்னேன்னு. I said I would go to the movie. இது புரியுதுங்களா? நான் சொன்னது பாஸ்ட், ஆனா செய்ய போற செயல் வந்து ஃபியூச்சர். ரம்யா மேம் புரியுதுங்களா?
Ah, yes sir.
அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் அது. ஏன்னா அடுத்தது நம்ம பாக்குறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அந்த உட்டு குழப்புற மாதிரி இருக்கும், ஆனா குழப்பாது. நீங்க கான்செப்டுவலா கொண்டு வந்துட்டீங்கன்னா எதுவுமே குழப்பாது. கான்செப்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா குழப்பமே கிடையாது. நான் போவேன்னு சொன்னேன், நான் போவேன்னு சொன்னேன். So past form of will, ஆனா ஃபியூச்சர்ல நடக்க போற ஒரு விஷயம் தான். ஆனா பாஸ்ட் ஃபார்ம் ஆஃப் will போடுவோம். ஏன்னா நான் பேசி முடிச்சதை இன்னொருத்தர் கேட்கிறப்ப அதை சொல்றப்ப I would go அப்படின்னு சொல்லுவேன். நான் அங்க போய் ராஜா என்கிட்ட கேட்கிறப்ப என்னடா ரமேஷ் என்னடா சொல்ல நீ அப்படின்னா, I will go to the movie. என்ன, I told him that I would go to the movie tonight. பாருங்க, இந்த இதுதான். ஆனா இங்க ஒண்ணு உட்கார்ந்துருக்காரு பாருங்க. வுட்டுக்கு ரெண்டு வார்த்தையில இங்கிலீஷ்ல ஒரு மீனிங் இருக்கு, ரொம்ப முக்கியமான மீனிங். அதுதான் ரெண்டாவது மீனிங், நோட் பண்ணிக்கிங்க. எப்படி ஷுட்டுக்கு ஆட் டு இருக்குதோ, எப்படி மஸ்டுக்கு have to இருக்குதோ, வுட்டுக்கு ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை இருக்கு. யாராவது கெஸ் பண்ண முடியுமா?
இமேஜினரி.
ரெண்டு வார்த்தை இருக்கு. அதே மாதிரி டூல முடியும், அதே மாதிரி டூல முடியும். யாராவது சொல்ல முடியுமா?
டூல முடியுமா?
இந்த பாருங்க,
Used to.
Use to. அதாவது என்னன்னா, சின்ன வயசுல தேட்டர்ல போய் படம் பார்ப்போம். டூரிங் டாக்ஸி மாதிரி ரொம்ப தேட்டர்ல போய் சின்ன வயசுல போய் நான் படம் பார்ப்போம். இப்போ அதிகமா தேட்டருக்கு போறது இல்லை. I used to go to movie theatres in my youth. I used to go to movies I used to go to movies and see the movies in the theatre. பாருங்க, I used to go. I used to buy bicycle. I used to ride bicycle. இப்போ அதிகமா சைக்கிள் ஓட்டுறதே கிடையாது. பட் I use டுனா பழசுல பாருங்க, நான் போவது வழக்கம்.
ஏற்கனவே.
நான் I used to go.
நான் போவது வழக்கம். இப்ப இல்ல, இப்ப இல்ல, ரைட்? அப்ப இருந்தது. I used to go. We used to watch like black and white TV. இப்ப யார் வீட்லயும் ஒயிட் அண்ட் பிளாக் டிவி இருக்கிறது கூட தெரியாது நமக்கு. But we used to watch. இப்ப பாருங்க, அதுதான் இது ஐ வுட், அந்த வுட்டு தான். நல்லா பாருங்க, நான் போவேன் அப்படிங்கிறதுக்கும் வுட்டு தான். இது வந்து பாஸ்ட் ஆஃப் வில்லு. போவது வழக்கம்ங்கிறது இதுதான் வுட் கோ. அந்த வுட் கோ வந்து யூஸ் டுக்கு ஈக்குவல். நல்லா பாத்துங்க, நல்லா பாத்துங்க. போவது வழக்கம். நீங்க அவங்க சொல்றவரை பொறுத்து, சொல்றவரோட வாக்கியம், அவரோட கான்டெக்ட், அவர் எந்த இதை வச்சு சொல்றாருங்கிறத வச்சுதான் போவது வழக்கமானு முடிவு பண்ணிக்கணும். இந்த போவேன்னு சொல்றாரான்னு முடிவு பண்ணணும். வுட்டு ராட்சச வார்த்தை, நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஒண்ணு வந்து யூஸ் டு, இன்னொன்று வந்து past of will. I said I would, பாருங்க, I said I would go to the movie. பாருங்க, I would go to movies, I would go to the theatre in my youth. நான் இளைஞனாக இருக்கும் பொழுது நான் வந்து தியேட்டருக்கு போவது வழக்கம். இப்ப ஓடிடி, ஏடிடி, கேடிடின்னு வந்து டிவி 40-50 சேனல் வந்து அந்த சினிமா 30வது நாளே வந்துருதுங்க. I am not going to the theatre. பாத்துங்க, I would go to the theatre. இந்த வுட்டு தான் யூஸ் டு. இது புரியுதுங்களா? இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துட்டேன். யூஸ் டுக்கு வந்து இங்க போயிருக்கு. இங்க பாருங்க, பாஸ்ட் ஆஃப் வில்லுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். I would go, I would, இங்க நல்லா பாத்துங்க, I would go, I used to go, I would go. நான் முயற்சிக்கிறேன், நான் போக முயற்சிக்கிறேன்.
I will try.
Try to go.
நான்
I
Try to go.
போக முயற்சிக்கிறேன், நான் போக முயற்சிக்கிறேன்.
I will try.
I will try
will try to
I will try to.
to go.
go.
முயற்சிக்கிறேன், முயற்சிப்பேன் இல்ல, முயற்சிக்கிறேன். நல்லா பார்க்கணும். தமிழ்ல நீங்க அடிபட்டுறக்கூடாது.
I will trying to go.
I try to go. I try to go.
I try to go, அதுதான் முக்கியம். நான் போயிருக்கிறேன். இதை வந்து கத்துக்கிட்ட முன்னாடியே கத்துக்கிட்டதுதான், மூணாவது கிளாஸ்லயே கத்துக்கிட்டோம். நான் போயிருக்கிறேன். நீங்க எகெயின் வீட்டுல போய் ரிவைஸ் பண்ணி பண்ணா மட்டும்தான் இது முடியும், சாத்தியம். Class time
I go.
I had gone.
பத்தாது.
I had gone.
I have
எப்படி வரும்? ஐ ஹேடுன்னா என்ன?
I have gone.
இது வந்து போயிருக்கிறேன்னு பார்த்தா பிரசன்ட்லயே இருக்குது. இது
Aha, I have gone.
I have been.
Have gone.
I have gone. Gone வரும் சார்.
அவ்வளவுதான், முடிஞ்சது. பாருங்க பாருங்க, யாரு ஆடி அனுப்புறாங்களோ அவங்க தான் சவுண்டோட பேசுறாங்க. பாக்கியெல்லாம் ஐ ஹேடு, ஹேடு, ஹேடெல்லாம் பாஸ்ட். நான் போயிருந்தேன், ஹேடு, ஹேடு கான் போச்சு. நீங்க டைம் போனுச்சுன்னா போச்சு. பணத்தை சம்பாதிச்சுக்கலாம், டயத்தை சம்பாதிக்க முடியாது, ரைட் இல்லையா? ஆனா இந்த காலத்தை விட்டோம்னா பின்னாடி தான் நமக்கு தெரியும். நெருப்பு உடனே சுற்றுரும், தண்ணி உடனே அமுக்கிடும் நம்மள, மூச்சு உடனே மூச்சு இல்லாம பண்ணிடும் இந்த காத்து. ஆனா காலம் மட்டும் அடிச்சு நகர்த்திடும். 10 நாள் கழிச்சு 15 நாள் கழிச்சு அப்பாடான்னு ஒரு தட்டு தட்டிடும். பாத்துங்க, சனி ஞாயிறு இருக்குது, நான் பண்ணணும்னு சொன்னது அதுக்குதான். நீங்க கட்டாயமா பண்ணிருக்கணும். ஏன்னா இது பில்ட் பண்ணிட்டே போவோம். இந்த 1.25 மணி நேரம் டீச்சிங் டைம் தான், ரிவைசிங் டைம் கிடையாது. நீங்க ரிவைஸ் பண்ணணும் வீட்டுல.
I have been
நான் போய் கொண்டிருக்கிறேன்.
I am going.
I am going.
I am going.
I am going. நான் போய்க்கொண்டே இருக்கிறேன்.
I have been going.
I have been going.
அருமை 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 அருமை. எகெயின் யாரு வந்து உங்களுக்கு இந்த வீடியோலாம் ஆடியோலாம் அனுப்புறாங்களோ ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது.
நான் போய் கொண்டிருந்தேன்.
நான் போய் கொண்டிருந்தேன்.
நான் போய் கொண்டிருக்கிறேன்னா I was going.
I
I was going. அவ்வளவுதான் முடிஞ்சது. கொண்டை வந்துருச்சு. சின்ன கொண்டை, அது பெரிய கொண்டை இல்ல. I was going. So past continuous.
I had been going.
நான் போயிருந்தேன்.
போய் I had been,
I have been.
நான் போயிருந்தேன்.
I had gone. I had gone. I had gone.
எதுக்கு பீன்லாம் வருது?
I was going.
எதுக்கு பீன்லாம் வருது?
I was going.
Ah, correct, correct. I had gone.
நான் போய்கொண்டே இருந்தேன்.
இதுதான் I had been going.
அவ்வளவுதான்.
Had been.
நல்லா பாத்துங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதுல உள்ள ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கு. நான் போய் கொண்டிருப்பேன். சின்ன கொண்டதான். நான் போய் கொண்டிருப்பேன்.
I will be going.
இது I will be go. I will be going.
I will be going.
இந்த ஒரு கோவை வச்சு எந்த வேர்பு வேணாலும் இப்ப நீங்க உள்ள போட்டுக்கலாம்.
நான் போய் கொண்டே இருக்க வேண்டும்.
எந்த வேர்பு போட்டாலும் உங்களுக்கு வந்துடும். ரைட்? நான் போய் கொண்டிருக்க வேண்டும்.
I might have gone again.
நான் பாருங்க, நான் வேண்டும் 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 இருக்கு, வேண்டும் இருக்கு, கொண்டை இருக்குது.
வேண்டும்.
I should go.
I could.
நல்லா பாருங்க, கொண்டை இருக்குது, வேண்டும் இருக்கு. அப்படியே கோத்துடலாம். அப்படியே கோத்துட்டா வந்துடும். நீங்க கம்போஸ் பண்றத
Should have going.
I should be going.
I must.
அருமையா சொன்னாங்க பாருங்க. I must be, ரெண்டுமே போடலாம். I should be அருமையா சொன்னீங்க பாருங்க.
I should be and I must be.
I should be going. அந்த கொண்டை அப்படியே இருக்கு. நான் போய் கொண்டிருக்க வேண்டும். இந்த இடத்துல வந்து I must be உள்ள இருக்கும், போய் கொண்டிருக்க வேண்டும். இல்லைனாலும் I must be going.
I must be going.
அருமை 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 அருமை. வருது பாருங்க. நான் போயிருப்பேன்.
I will go.
I would have gone போட்டீங்களா? இங்க பாருங்க, I would have gone.
I
I would have
I would.
would have.
gone.
I would have gone. வில்லுக்கு பதில் would இருக்கு. அந்த விஷயத்தை பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் கேட்கிறாரு.
I would have gone.
அவருக்கு நம்ம சொல்றப்ப எப்படி சொல்லுவோம்? ஸோ
நான்
நான்
ரிப்போர்ட்டர் ஸ்பீச்ல
சமீபத்தில்
போயிருப்பேன்.
I would have gone.
போயிருந்தேன்.
நான் சமீபத்தில் போயிருக்கிறேன். பாருங்க, சமீபத்தில் மட்டும் தனியா எடுத்துங்க.
சமீபத்தில்.
ஃபர்ஸ்ட் நான்
Recently.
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 போயிருக்கிறேன்னு கொண்டு வாங்க.
I would have recently gone.
I have recent. அருமையா சொன்னார் பாருங்க. அப்படியே ஒரு அட்வர்ப் உள்ள தூக்குறோம். I have recently gone.
Okay. Recently gone.
நம்ம சிக்னல் வேர்டாவே யூஸ் பண்ணோம்.
Gone வருமா சார்? கிரேன் தானே சார் வருது அங்க.
எப்படி வரும்? எப்படி போயிருக்கிறேன்? போயிருக்கிறேன்.
போயிருக்கிறேன்.
எப்படி போயிருக்கிறேன்?
போயிருக்கிறேன்.
நடந்து முடிஞ்சது. நடந்து முடிஞ்சது.
நான் போயிருக்கிறேன்.
Okay okay, correct correct. Ah, correct.
Past participle.
Ah, correct correct.
பிரசன்ட்ல இருந்து பாஸ்ட பாக்குறீங்க. So present perfect. நான் சமீபத்தில் போயிருந்தேன்.
Perfect. இதுதான் வந்து I
I had recently
I had
had
போயிருந்தேன். I had recently
recently
recently gone.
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 அவ்வளவுதான். ரைட். நான் வழக்கமாக போகிறேன்.
I always
I usually
I had
I usually go.
usually
regularly.
I usually I normally go.
usually go.
I usually go. நான் தற்போது போய் கொண்டிருக்கிறேன்.
Now I am going.
அருமை அருமை. I am நான் I am going now.
I am going.
Going now.
I am going now. I am going right நவ்னு போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் அப்பொழுது போய் கொண்டிருந்தேன்.
அப்பொழுது
I had been gone.
அப்பொழுது.
இல்ல, அப்பொழுது போய் கொண்டிருந்த, சின்ன கொண்ட போய் கொண்டிருந்தேன். ரொம்ப easy.
I would go.
supporting Main வேர்பையும் fix பண்ணுங்க. அப்புறம் அப்பொழுது ஆனா நினைச்சுங்க, நான் போய் கொண்டிருந்தேன் என்னங்க சின்ன கொண்ட முன்னாடியே வந்து
அது add add.
Had going.
Had வராது. I was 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 was.
ஃபுல்லா சொல்லுங்க, சொல்லுங்க.
Was, I was going.
I was
Then.
Then வருமா சார்?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். Then I was going then.
Then, Going
நவுக்கு பதில் தென் வரும், அவ்வளவுதான். I was going.
நான் போக வேண்டி இருக்கும்.
பாருங்க, திருப்பி கம்போஸ் பண்ணுங்க. ஈஸியா கம்போஸ் பண்ணி கொண்டு வரலாம். நான்
இது வந்து will have been.
வேண்டி இருக்குது, வேண்டி இருக்கும்.
Will have been.
இன்னும் ஐ பாருங்க, போக வேண்டி இருக்கும். Will Have To, will have to go.
Will have been. Been.
Wow.
I will have
எப்படி அருமையா வந்துருச்சு பாருங்க. I will have to go. நான் போக வேண்டி இருக்கும்.
இருக்கும்.
எப்படி? I will have to go வந்துருச்சா? எகைன் திருப்பி திருப்பி நீங்க இந்த இதுதான் கொண்டு வரணும்.
I like to go sir.
So I will have to go.
கீழ.
நான் போக விரும்புகிறேன்.
I like to go.
I want to go.
So
I will.
I want to like.
I like to go.
முன்னாடி
I would like to go.
I like to go.
I like to go.
Same sentence.
Check பண்ணிக்கிறேன். போக விரும்புகிறேன்.
நான் தினமும் போகிறேன்.
நான் தினமும்
I go daily.
Daily I am going. தினம்
No.
I go daily.
Daily I go. I go.
I go daily.
I daily go.
அவ்வளவுதான், அவ்வளவு சிம்பிளா சொல்லணும்.
Daily I go.
அந்த ஆம் எல்லாம் டச் பண்ண கூடாது.
Okay.
நான் ஒவ்வொரு வாரமும் போகிறேன்.
Every week I will go.
I go every week.
I go every
I go every week.
பின்னாடி தூக்கி போட்டுருங்க. நான் ஏற்கனவே போயிருந்தேன்.
ஏற்கனவே.
Already.
Already gone.
I I gone
Gone, gone.
நல்லா கரெக்டா சொல்லுங்க.
already.
Gone already.
கரெக்டா சொல்லுங்க. நான்
I
I already gone.
கரெக்டா I
I gone already.
எப்படி எங்க விட்டீங்க?
I have gone.
எங்க சப்போர்ட்டிங் வேர்பே இல்லையா? சப்போர்ட்டிங் வேர்பே இல்லையா?
இருந்தேனா? அப்ப I had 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 had.
I was
I had gone.
ஃபுல்லா சொல்லுங்க அப்ப.
I had gone already.
I had gone already.
இப்ப பாருங்க, இந்த ஹேடுக்கு நடுவுல தூக்கி போடணும்.
I had already gone.
I had
I had already gone.
Had already gone.
அவ்வளவுதான் பாருங்க. இந்த பாருங்க, இங்கிலீஷ் ஒரு சின்ன வட்டம் தான். நீங்க கரெக்டா பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அத நான் முன்னாடி சொன்ன மாதிரி தும்ப விட்டுட்டு வாழை பிடிக்க வேண்டாம், தும்பையே பிடிச்சிடலாம். நீங்க பிராக்டிஸ் மட்டும் பண்ணீங்க.
நீ போகிறாயா?
நீ போறியா? நீ போறியா?
Are you go? Are you go?
Do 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 you go?
O ஃபுல்லா சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க.
You
Do you go?
Do you go? இந்த கோ உடைச்சா டூ பிளஸ் கோ, அதுதான் டூ.
சார், கீழ மாறிடுச்சு சார். Do you go?
இப்ப அது டூவை உடைக்கணும். நல்லா பாருங்க, டூ உடைச்சாக்கா டூ பிளஸ் கோ உடைச்சா டூ பிளஸ் கோ. இந்த டூ வெளில பண்ணுங்க. போகிற, போற, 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 போறியா? நீ போயிட்டு இருக்கியா? பாருங்க, வடக்கு தமிழ்.
Do you going?
சின்ன கொண்ட
கொண்டிருக்கியா?
Do you go?
Sir அப்படியே 5 நேரம் பண்ணணும். நீங்க ஒர்க் பண்ணிருந்தீங்கன்னா ஈஸியா அடிக்கலாம்.
Will do you go?
ஒர்க் பண்ணா ஈஸியா அடிக்கலாம்.
Will do you go?
கணக்கு மாதிரி தான் இருக்கு.
Do you going? Do you going?
எப்படி வரும்? Do you going எப்படி வரும்? எப்படி வரும்?
Will do you go, sir?
எப்படி வரும்? நீங்க ஃபர்ஸ்ட்
வராதா?
போய் கொண்டிருக்கிறேன்.
யாராவது ஒரு ஆள் சொல்லுவீங்க பாருங்க. கட்டாயம் ஒரு ஆள் சொல்ல போறீங்க.
Will do you going?
கொண்டை இருக்குது பாருங்க, கொண்டை இருக்குது.
Will you going?
சின்ன கொண்டை தான், பெரிய கொண்டை இல்ல, சின்ன கொண்டை தான் இருக்கு. போயிருக்கிறியான்னு பிரசன்ட்ல சொல்றோம்.
You have to going.
எவ்வளவு சிம்பிளான விஷயம் அது. எவ்வளவு சிம்பிளான
You have to going.
Does you go?
Going.
First கேள்வி இல்லாம ஸ்டேட்மெண்ட் சொல்லுங்க, அப்புறம் கேள்வியா மாத்துங்க. முடிஞ்சு போச்சு. கேள்வி இல்லாம எப்படி போவீங்க? நீ போயிட்டு இருக்க, நீ போயிட்டு இருக்க, நீ போயிட்டு இருக்க,
போய் கொண்டிருக்கிறியா? போயிட்டு இருக்க.
இருக்கேன்.
நீ போய் கொண்டிருக்கிறாய்.
Are you going? Are you going?
இப்ப அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அவங்க சொல்லிட்டாங்க, வந்துருச்சுல்ல. சோ you வந்துருச்சுல, முடிஞ்சு போச்சு பாருங்க. இததான் நம்ம ரெண்டாவது நாள் இது பண்றப்பயே என்ன சொல்லணும், உடனே கேள்வியா மாத்தணும். ரைட்? சோ இப்ப எகெயின் ஒர்க் பண்ணா மட்டும்தான் இது வரும்.
போயிருக்கிறியா?
நீ போயிருக்கியா? நீ போயிருக்கியா?
Did you go?
என்ன?
Did you going?
Did you go?
போயிருக்கியா? நீ போயிருக்கிறாயா? நீ போயிருக்கிறாயா? நீ போயிருக்கிறாயா?
போயிருக்கிறாயா?
போயிருக்கியா?
ஓகே, நீ போயிருக்கிறாய்.
போயிடுச்சு.
அதுக்கு வாங்க. நீ போயிருக்கிறாய் வந்து அங்கே
நீ போயிருக்கிறாய்னா
போனதில்ல.
சனி ஞாயிறு வேலை செய்யல, போச்சு போச்சு.
இல்ல. நீ போயிருக்கிற, நீ போயிருக்கியா? Do you go?
Did you go?
நான் போயிருக்கிறேன். இப்ப சொல்லுங்க, நான் போயிருக்கிறேன்.
I have go.
I am go. I am going.
நான் போயிருக்கிறேன். பாருங்க, திருப்பி திருப்பி இப்பதான் முன்னாடி முடிச்சுட்டு வந்தோம்.
going வராது.
நான் போயிருக்கிறேன்னு இப்பதான் முடிச்சுட்டு வர்றோம். நீங்க பாருங்க.
Did you go?
நீங்க சொல்லணும், நான் போயிருக்கிறேன் வாங்க, அப்புறம் நீ போயிருக்கிறாய் வாங்க, அப்புறம் நீ நான் போயிருக்கிறேன். நீங்க பிரசன்ட்ல இருந்து பாஸ்ட் பாக்குற ஒரு அற்புதமான ஒரே டென்ஸ் தான். நீங்க எந்த அளவு இது ஒரு இந்த மொழிய First நான் போயிருக்கிறேன்னு சொல்லுங்க.
Have you go?
இப்ப திருப்பி போய் பாக்குறீங்களா? போயிருக்கீங்களா? இங்க பாருங்க, 48ல இருக்கு.
Sir, would you go?
No no no, first நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லி கொண்டு வாங்க. இங்க பாருங்க, நான் போயிருக்கிறேன் இங்க இருக்கு.
நான் போயிருக்கிறேன்.
இது இல்லாம நான் போயிருக்கிறேன் எங்கெல்லாம் இருக்கு பாக்குறீங்களா? பாத்துட்டு வரீங்களா?
நான் போயிருக்கேன்.
நான் போயிருக்கேன்.
எங்க இருக்கு? எங்க இருக்குன்னு பாருங்க.
போயிருக்க முடியும்.
இங்க பாருங்க, நீங்க நல்லா பாருங்க. நான் போயிருக்கிறேன் எங்க இருக்குன்னு நீங்க பாருங்க.
போயிருந்தேன்.
இங்க பாருங்க, நான் சமீபத்தில் போயிருக்கிறேன், போயிருக்கிறேன் இருக்கு.
போயிருக்கேன். I have recently gone.
Recently have வரும்.
அப்ப நான்
அப்ப நான் have.
Sir, you may go.
I have recently gone.
எனக்கு ஐ கோக்கு ரம்யா மேம் இப்ப சொல்ல போறாங்க. ஐ கோக்கு 12 சொல்ல போறாங்க. ஏன்னா 12 தான். அப்படியே 12 சொல்லுங்க. 1 I go. Number 2.
I Goa sir? Go. I am Going.
I go. Number 1. Number 2.
I am going.
Number 3.
Have gone.
நிப்பாட்டுங்க. Number 3.
Will have been.
Number 3.
Number 3, have gone.
I have gone. இப்ப I have gone Tamil என்ன?
I have.
தமிழ்ல நான் போயிருந்தேன். போயிருக்கிறேன். நான் போயிருக்கிறேன்.
அதுதானே இப்ப கேட்டுட்டு இருக்கோம். அதுதானே இப்ப 5 நிமிஷமா கேட்டு, அதுதான் 5 நிமிஷமா கேட்டுட்டு இருக்கோம்.
ஓ ஆமா. அப்ப
இப்ப என்னன்னா ரிவிஷன் பத்தல. ரிவிஷன் பத்தலைன்னா முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு ஞாபகம் வச்சுங்க. ரிவிஷன் பத்தலைன்னா முடிஞ்சு போச்சு. இந்த 1.25 மணி நேரம் கிளாஸ் நீங்க 1.75 மணி நேரம் நினைச்சுங்க. ஹாஃப் அன் அவர் நீங்க ரிவிஷன் பண்ணணும். இப்ப பாருங்க,
Have you gone? Have you gone? அந்த இதுக்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சது. இப்ப பாருங்க, ஒரு சாதாரண ஒரு சிம்பிள் ரிவிஷன்ல உள்ள பிரச்சனை தான். Have you gone முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நான் அப்பயும் சொல்லி கொடுத்ததுதான். அப்பயும் நீங்க பாத்தீங்கன்னா தமிழும் இருக்கும், நீங்க இங்கிலீஷ்லயும் ஆடியோ கட்டுப்பீங்க. நீ போயிட்டு இருக்கியா? நீ போயிட்டு இருக்கியா?
You are been going.
பாருங்க, இப்ப சின்ன கொண்டை தானே, இல்ல பெரிய கொண்டரை. நீ போய் கொண்டே இருக்கிறாயா?
கொண்டே இருக்கிறாயானா?
போயிட்டியே, இருக்கியா?
Have you
Have you
Have you been going?
Super, super, super.
Been going?
Have you been going?
Going.
அவ்வளவுதான், முடிஞ்சது, முடிஞ்சது. எகைன் நீங்க தமிழை வந்து புடிச்சுக்கணும். ஏதோ ஒரு இடத்துல புடிப்பு இருக்கணும். நீங்க ரெண்டு இடத்துலயும் புடிப்பு இல்லைன்னா அவ்வளவுதான், மாட்டிக்கும்.
இது will you go?
தமிழ்ல புடிப்பு வச்சு கொண்டு வரணும்.
Will you go? Will you go?
நீ போனியா?
Will you go?
நீ போனாயா?
எங்க நீ போனியான்னு கேக்குறேன். நீங்க போனாயான்னு கேக்குறேன். நானு போவியான்னு கேக்குறேன்.
Did you go? Did you go?
Did you go? Did you go?
அவ்வளவுதான், முடிஞ்சு பாருங்க. எப்படி பிரிச்சாரு பாருங்க, எப்படி பிரிச்சாரு பாருங்க.
Okay, okay. Did you go?
Yes. நீ போயிட்டு இருந்தியா? சின்ன கொட்டை தான். நீ போயிட்டு இருந்தியா?
Did you?
எங்க நீ போயிட்டு இருந்தியா?
Had you gone?
இப்ப Ramya ma'am வந்து சொல்ல போறாங்க.
Had you
I go வரிசை சொல்லுங்க. I go தமிழ்ல.
I go.
Do you going?
I go நான் போயிருக்கிறேன்.
ஏன் I go?
I go போனேன், போயிருக்கிறேன்.
எல்லாமே
போகிறேன், போகிறேன். சாரி சாரி, போகிறேன்.
I am going. I am going.
போகிறேன், போய்க்கொண்டிருக்கிறேன், போயிருக்கிறேன், போய்க்கொண்டே இருக்கிறேன்.
இப்ப சொல்லுங்க, நீ போயிட்டு இருந்தியா? நீ போய் கொண்டிருந்தியா? நீ போய் கொண்டிருந்தாயா? நீ போயிட்டு இருந்தியா? எது வருங்க?
நீ போய்
1 2 3 4 5 6 7 8.
மூணு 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 தான். ரெண்டு ரெண்டு ரெண்டு.
அது போயிட்டு இருக்கியா? நீங்க வந்து போயிட்டு இருக்கியாங்கன்னா 2, போயிருக்கியான்னா 3, போய் கொண்டிருந்தாயான்னு கேக்குறேன். தமிழ்
லாஸ்ட் லாஸ்ட் அப்பனா have been going.
அப்ப இப்ப யாரா இன்னொரு ஆள் வேணுமே? ரம்யா மேம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. இப்ப ஒரு இன்னொரு ஒருத்தவங்க வேணுமே, 12 சொல்லணுமே இப்ப எனக்கு. ஏன்னா ரிவிஷன் பண்றதுல இப்ப இதாயிடுச்சுன்னா கஷ்டம். I go தமிழ்ல யாரு சொல்றா பாரா? I go.
நான் போகிறேன்.
I am going.
நான் போய் கொண்டிருக்கிறேன்.
I have gone.
நான் போய் கொண்டிருக்கிறேன்.
இந்த பாருங்க, இதெல்லாம் திருப்பி திருப்பி சொன்னதுதான். திருப்பி நான் ஆரம்பிக்கிறேன். வெங்கடேஷ், நீங்க பண்ணியாகணும். இதெல்லாம் பண்ணாம திருப்பி நீங்க வந்து ரொம்ப டஃப்.
இருந்தேன்னா வந்து போய் கொண்டு இருந்தேன்னா Was going.
I Go.
I go. தமிழ்ல சொல்லுங்க.
போகிறேன்.
நான் போகிறேன்.
I am going.
நான் போய்க்கொண்டிருக்கிறேன்.
I am போய்க்கொண்டிருக்கிறேன்.
I have gone.
நான் போயிருந்தேன்.
எங்க போயிருந்தேன்? பிரசன்ட்ல இருக்கீங்க, எங்க போயிருந்தேன்?
போயிருக்கிறேன்.
போயிருக்கிறேன். I have been going.
போய்க்கொண்டிருக்கிறேன்.
போனேன்.
நான் போய்க்கொண்டே இருக்கிறேன். I went.
போனேன்.
I was going.
போய்க்கொண்டிருக்கிறேன்.
இப்ப சொல்லுங்க.
போய்க்கொண்டிருந்தேன்.
You were going.
அதுதான் சார்.
இப்ப சொல்லுங்க. You were going.
Did you going?
Did you going?
எப்படி did you going வரும்? You were going வேற உட்கார்ந்திருக்க, வேற உட்கார்ந்திருக்குல்ல. எங்க Did you going?
Had you? Where you going?
பாருங்க, ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம், விட முடியாது.
Where you going?
இது மைண்ட்ல உட்காரல உங்களுக்கு, ஏன் தெரியுங்களா?
அந்த வாஸ் தான் சார் வேற ஏதோ மாறுதுன்னு தெரியல.
வேற மாறுது, வேற வெளில எடுக்க போறீங்களா? வேற வெளில.
ஏன் சார் வேற அங்க வருது?
டிட்டுக்கும் கோயிங்க்கு என்ன வரும் உங்களுக்கு? Did கோயிங்னு வருமா? எங்கேயாவது வருமா?
ஆமா ஆமா ஆமா, வராது. அதனால தான் சார் அந்த வேர் தான் மிஸ் ஆச்சு, எப்படி வரும்னு.
அதனாலதான் நம்ம பிராக்டிஸ் பண்ண சொன்னோம், அதனாலதான் ஆடியோ கட் பண்ண சொன்னோம்.
Where you going?
இல்லைன்னா போச்சு. இது சிம்பிள். பாருங்க, did you கோயிங்லாம் முடிஞ்ச போச்சு, முடிஞ்ச போச்சு. ஏன்னா பிராக்டிஸ் பத்தல. நீ போயிருந்தியா? பாருங்க, நீ போயிருந்தியானா நம்பர் ஃபர்ஸ்ட் சொல்லி ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க.
Sir, where are you going sir? Where are you going?
நீ போய் பாருங்க, நீ போயிருந்தியா பாருங்க.
நீ போயிருந்தியா?
ஃபர்ஸ்ட் நீ போயிருந்தாய். இப்ப சொல்லுங்க ரம்யா மேம், நீ போயிருந்தாய் இங்கிலீஷ்ல சொல்லுங்க. அப்புறமா கேள்வியை மாத்திங்க.
நீ இல்ல சார், நீ போயிருந்தாய்.
நீ போயிருந்தாய்.
அதுதான்.
இப்ப சொல்லாமா? You go. தமிழ்ல சொல்லுங்க. You go.
You go. நீ போயிருந்த.
என்ன போச்சு? எங்க போயிடுச்சு பாருங்க, முன்னாடியே போயிடுச்சு. You go.
You Gona first ஒண்ணு தானே சார்? போயிருக்கிறேன், போயிருக்கிறேன்.
நீ you go.
You gonna நீ, நீ போகிறே,
நீ
நீங்க போங்க.
போகிறாய், போகிறாய்.
பாருங்க, தமிழ்ல என்ன தடுமாறுற பாரு. நீ போகிறாய். இதுதான் ஆடியோ கட் பண்ண சொல்லுது.
கரெக்ட், நீ போகிறாய்.
நீ போகிறாய். You are going.
நீங்கள் போய் கொண்டிருந்தீர்கள்.
நீனே சொல்லுங்க. You are going.
நீ போய் கொண்டிருக்கிறே.
நீ
போகின்றாய், போகின்றாய்.
சின்ன கொண்ட கோவிந்தராஜ் சார் கரெக்டா சொல்றாரு. You are going.
நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள்.
இல்ல, நீ வச்சு சொல்லுங்க, நீ வச்சு சொல்லுங்க. ஏன்னா நீ தான்
நீ போய் கொண்டிருக்கிறீர்கள். நீ போய் கொண்டிருக்கிறாய்.
நீ போய் கொண்டிருக்கிறாய்.
அவ்வளவுதான். நீ போய் கொண்டிருக்கிறாய். Now you have gone. You have gone.
You have gone. நீ போயிருந்தாய்.
எங்க போயிருந்த?
நீ போயிருந்தாயா? நீ போயிருந்தாயா?
போயிருக்கிறாய். You have gone.
போயிருக்கிறாய்.
You have been going. நான் சொல்லிட்டே வரேன், சொல்லுங்க தமிழ்ல சொல்லுங்க.
நீ போய்க்கொண்டே இருக்கிறாய்.
You went. You went.
நீ போனாய்.
நீ போன.
You were going. போயிட்டே இருங்க. You were going.
நீ போய்க்கொண்டே இருந்தாய்.
போய்க்கொண்டே இருந்தாய்.
பெரிய கொண்டல்ல. You were going.
நீ போய்க்கொண்டிருந்தாய்.
போய்க்கொண்டிருந்தாய். You had gone. You had gone.
நீ போய்க்கொண்டே இருந்தாய்.
போயிருந்தாய்.
No, you had gone.
நீ போயிருந்தாய். நீ போயிருந்தாய்.
இங்க வந்துருச்சா? இங்க வந்துருச்சா?
ஓ, அப்ப had you Had you gone?
என்ன கஷ்டப்படுறீங்க? வீட்ல பண்ண வேண்டிய வேலைய, வேண்டிய வேலைய, வீட்ல பண்ண வேண்டிய வேலைய இங்க பண்ணிடுங்க.
Had you gone? Had you gone?
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வீட்ல சிம்பிளா 12 இது சொல்ல வேண்டியது.
அப்ப இது had you been going?
Now இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, ஒரு சின்ன ரிவிஷன் எப்படி வருது பாருங்க, வந்து விழுது பாருங்க.
Had you been going அடுத்தது.
இது நம்ம முதல்ல நோட்ஸ் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இருக்கும்.
போவாயா? சோ நெக்ஸ்ட் வந்து will you go sir அடுத்தது.
நீ போவியா? நீ போவியா? அருமையா சொல்றாங்க.
நீ will you go?
ஒரு ரிவிஷன் எப்படி வந்து விழுது பாருங்க. நீ போயிட்டு இருப்பியா? நீ போயிட்டு இருப்பியா?
Will you be going? Will you be going?
நீங்க தமிழ வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டா போதும். கிளாஸ் வந்தா பத்தாது, கிளாஸ் வந்தா பத்தாது, என்ன சொல்றோமோ சொல்றதை செய்யணும். சனில அதுதான் வெள்ளிக்கிழமை கிளாஸ் முடிஞ்சாலும் அவ்வளவு சொல்லி அனுப்பிச்சது.
அடுத்தது என்னது? Will have been going. Will have been.
நீ போயிருப்பியா?
Will have gone. Will have gone.
அப்ப என்ன கேள்வியா சொல்லுங்க, ஃபுல்லா சொல்லுங்க.
Will
வில்ல வெளில எடுக்கிறீங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
Will you have gone? Will you have gone?
அவ்வளவுதான். இது இதே பண்ணக்கூடாது, அப்படி மைண்ட்ல ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும், ஓட விட்டுக்கிட்டே இருக்கணும்.
Will you have been gone? Going.
என்ன வேணாலும் கம்பு சுத்தலாம் நீங்க. இப்ப நீங்க மட்டும் கான்செப்ட்ல ஆயிடுச்சா என்ன வேணாலும்.